எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அனைவருக்கும் வணக்கம். திரையுலகில், எழுத்துலகில், இலக்கியத்தில், இசை பாடலில், நாடகத்தில், சிறுகதையில், புதினத்தில், வரலாற்று கதைகளில், கடித இலக்கியத்தில், இன்னும் சங்கத்தமிழை அள்ளித்தரும் விதமாக தமிழில் எத்துணை துறைகள் இருக்கிறதோ அத்துணையிலும் தன் முத்திரையை பதித்தவர்தான் முத்தமிழ் அறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள். திருமா வளவன் என்ற கரிகால பெருவளத்தான் ஏந்திய புலிக்கொடியையும், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் ஏந்திய கயல் கொடியையும், சேரன் செங்குட்டுவன் ஏந்திய வில்கொடியையும் தனது 14 வயதில் தோளில் சுமந்து கொண்டு ஓடி வந்த ஹிந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்துள்ள கோழையுள்ள நாடு இதுவல்லவே, வாருங்கள் தோழர்களே, எல்லோரும் செல்லுவோம், வந்திருக்கும் ஹிந்தி பேயை அடித்து விரட்டுவோம் என்று தன்னுடைய 14 வயதில் அவர் முழங்கிய முழக்கம் தான் ஐயா கலைஞரின் கலை வாழ்வின் தொடக்கம். புறந்தார்கள் நீர்மல்க சாகற்பின் சாக்காடு இறந்துகோள் தக்கது உடைத்து. தான் யாரை நேசிக்கிறோமோ, யாரை வாழ்த்துகிறோமோ அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் பொங்குகிற அளவிற்கு ஒரு மரணம் வருமானால் அதை பிச்சை எடுத்தாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்கள் ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய முதல் குரலோவியம். இந்த ஒற்றை குரலோவியத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள் எண்ணிலடங்காதவர்கள் உண்டு என்று சொன்னால் கலைஞர் கலைகளில் வாழ்ந்திருக்கிறார் அல்லவா? தண்டபாணி தேசிகர் திருவையாற்றில் மேடையில் தமிழில் பாடியதற்காக அந்த மேடை தீட்டாகிவிட்டது, அதை கழுவ வேண்டும் என்று சொன்ன அரியக்குடி ராமானுஜரின் வரலாறை நாம் அறிவோம். எந்த தமிழை பாடியதற்காக மேடை தீட்டானதோ அதே தமிழில் அதே சம்பவத்தை எதிர்த்து குடியரசு நாளிதழில் தீட்டாயிடுத்து என்று கட்டுரை எழுதினார் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் வெறும் புகழுக்காக கலைஞர் கலைகளில் வாழவில்லை. எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களின் இதய துடிப்புகள் கேட்கிறதோ, எங்கெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டவர்களின் அலறல் சத்தம் கேட்கிறதோ, அங்கெல்லாம் தன்னுடைய கதைகளாலும் கவிதைகளாலும் கட்டுரைகளாலும் திரைப்படங்களாலும் எதிரொலிக்கும் வண்ணம் எதிர்த்து கேள்வி கேட்டார் தலைவர் கலைஞர் என்று சொன்னால் எழுத்துக்கலையில் கலைஞர் வாழ்ந்திருக்கிறார் அல்லவா? புறந்தார்கள் நீர்மல்க சாகற்பின் சாக்காடு என்று குரலோவியம் தொடங்கி அடுக்கிக் கொண்டே இருக்கலாம் அவருடைய எழுத்துக்கலைக்கு சான்றுகளை. வெறும் பொழுதுபோக்கிற்காகவும் புகழீட்டுவதற்காகவும் மட்டும் அவர் திரைப்படங்களில் பயணிக்கவில்லை. தான் ஏற்றுக்கொண்ட திராவிட கொள்கையான ஜாதி ஒழிப்பையும் பெண் விடுதலையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக திரைப்படங்களில் பயணித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்பதற்காக. புருஷோத்த முறை புரட்டுக்காளியின் உருட்டு மொழியால் உலகை காண்பவரே, மறவேந்தர் பரம்பரையில் மாசாக வந்தவரே, மயிலுக்கும் மந்திக்கும் வித்தியாசம் தெரியாதவரே, குருடரே என்று அவர் எழுதிய வசனங்கள் லட்சோப லட்ச இளைஞர்களை அவருடைய பாசறைக்கு கொண்டு வந்து சேர்த்தது என்று சொன்னால் கலைஞர் திரைப்படங்களிலும் நாடக கலைகளிலும் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு இதுவே ஒரு ஆகச் சிறந்த சான்று. கலைஞரின் கட்டிடக்கலை என்பது தலைமைச் செயலகம் தொடங்கி, அறிஞர் அண்ணா அறிவாலயம் தொடங்கி, வள்ளுவருக்கு வள்ளுவர் கோட்டம், திருவள்ளுவர் சிலை என அடுக்கிக் கொண்டே இருக்கலாம் அதற்கு சான்றுகளை. அதன் பிறகு தமிழ் மொழியில் மெய்யெழுத்துக்கள் 18 என்பதற்கு சேரன் செங்குட்டுவன் நடத்திய போரை ஒப்பிட்டு காட்டியிருப்பார். தொல்காப்பிய பூங்காவில் சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எழுப்புவதற்காக கல்லெடுக்க சென்ற பொழுது ஆரிய மன்னனான கனக விசயருடன் போரிட்டு வென்ற இடம் குயிலாலுவம்.
அப்பொழுது அவன் அவர்களுடைய தலையில் கல்லேற்றம் செய்தான், வீர முழக்கமிட்டான். தேவாசுர போர் 18 ஆண்டுகள் நடந்தது, ராமாயண போர் 18 மாதங்கள் நடந்தது, பாரத போர் 18 நாட்கள் நடந்தது, இமயம் வந்த செங்குட்டுவன் நடத்திய போர் 18 நாளிகைக்குள் முடிந்தது. அதே உணர்ச்சியில் தமிழ் மொழியில் மெய்யெழுத்துக்கள் 18 என்று தொல்காப்பிய பூங்காவில் முத்தமிழறிஞர் கலைஞர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய எழுத்துக்களை எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது அல்லவா? யமதர்மனின் தீர்ப்பை எதிர்த்து உலகிலேயே நீதி கெட்ட ஒரே இயக்கம் திராவிட இயக்கம். பேரறிஞர் அண்ணா நீதிதேவன் மயக்கம் என்ற ஒரு நாடகத்தினை எழுதி யமதர்மனின் தீர்ப்பை எதிர்த்து ஒரு நீண்ட நெடிய விவாதத்தினை நடத்தி இருப்பார். தலைவர் கலைஞர் பேரறிஞர் அண்ணாவிற்கு ஒருபடி மேலே சென்று இன்றைக்கு எவனாவது கட்டை விரலை காணிக்கையாக கேட்டால் அவன் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவர் கட்டை வேகும் என்று மூன்றே வரிகளில் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தன்னுடைய கலைக்குள் கொண்டு வந்து கலைகளில் வாழ்ந்திருக்கிறார் அல்லவா தலைவர் கலைஞர். கலைஞர் மட்டும் கலைகளில் வாழவில்லை, தன்னோடு பயணித்த தொண்டர்களையும் கலைகளில் வாழ வைத்தவர் கலைஞர். உள்நாட்டு பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தலைவர் கலைஞரிடமிருந்து முரசொலி அனுப்பப்படுகிறது. கணைக்கால் இரும்பொறையை குறிப்பிட்டிருக்கிறார். குளவி இறப்பினும் மூந்தடி பிறப்பினும் ஆள நின்று வாழேன் தப்பார் தொடர்புடைய யமனின் இடர்பட திரிய கேளல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வைத்து தீந்தனிய தாம் இறந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே என்று ஒரு குழந்தை இறந்து பிறந்தால் கூட அது நீண்ட நெடிய வாளை கொண்டு நெஞ்சில் கீறி ரத்தத்தை வரவைத்து விட்டு அதன் பிறகு மண்ணில் புதைக்கக்கூடிய வீர மரபின் வழி வந்தவர்கள் நாங்கள். தண்ணீர் கேட்டதற்காக என்னை அலக்களித்தாய், துளி நீரும் வேண்டாம் என்று சொட்டு நீரும் பருகாமல் வடக்கே இருந்து மடிந்தான் கணைக்கால் இரும்பொறை என்கிற சேரநாட்டு மன்னன். நாம் கணைக்கால் இரும்பொறையை போல இருக்க வேண்டும் என்று தான் கற்ற கலையை தொண்டர்களுக்கு ஊட்டி வளர்த்தவர் தலைவர் கலைஞர். இறுதியாக பூநூல் போட்டால் தான் கல்வி என்று சொன்னது ஆரியம். நீ நூலும் போட வேண்டாம், பூநூலும் போட வேண்டாம், நூலை நான் தருகிறேன், புத்தகத்தை நான் தருகிறேன், சேர்த்து காலை உணவையும் நான் தருகிறேன், படிக்க வா என்று அழைத்தவர் தான் திராவிட மாடலின் வித்தகர், நம்முடைய முதல்வர், எங்கள் அண்ணன் தளபதியார் MK Stalin என்று சொன்னால் நாடி நரம்புகளில் மின்சாரம் பாய்கிறதல்லவா? தலைவர் கலைஞர் வளர்த்தெடுத்த கலைகள் இன்றைக்கு தளபதியாராலும் உதயநிதி அண்ணனாலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் வெல்லும், தமிழ் வெல்லும், தமிழ் வெல்லும், கலைஞர் வாழ்க என்று கூறி இந்த வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை நல்வுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.